வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டு தினங்களாக காணொலிகள் பதிவேற்றம் செய்யவில்லை. எங்கள் வீட்டில் இடம்பெற்ற ஒரு விசேஷம் காரணமாக காணொலிகளை பதிவேற்ற முடியவில்லை. மீண்டும் இப்பொழுது காணொலிகள் பதிவேற்ற ஆரம்பித்திருக்கிறேன். காலக்கிரமத்தில் பதிவுகள் வந்து சேரும் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் என்ன பேசப் போகின்றோம் என்றால், இன்று அதாவது இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த கதவடைப்பு சம்பந்தமான பிரச்சனை, அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அதாவது இன்னும் ஒரு இடத்திலே புதைகுழி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மணியந்தோட்டம் என்று சொல்லப்படுகின்ற இடம், அந்த இடத்திலே ஒரு புதைகுழி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக என்ன விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். சரி, அதாவது இந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கிருசாந்தி குமாரசாமியின் கொலையின் பின்னால் பல்வேறுபட்ட விடயங்கள் மறைக்கப்பட்டிருந்தன என்று அன்றைய காலகட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அன்றைய காலகட்டத்தில் விசாரணைகள் கூட ஒழுங்காக இடம்பெறவில்லை. ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் கைது செய்யப்படவில்லை. ஏனோ தானோ என்ற விதத்திலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு ஏதோ பிடித்து உள்ளுக்குள் போட்டால் சரி என்று சொல்லி ஐந்து பேரை அவர்கள் கைது செய்து அவர்களுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்ததோடு அன்றைய காலகட்டத்தில் அந்த பிரச்சனை அப்படியே முடிந்து விட்டதாக பலர் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயற்கை எப்பொழுதும் தன்னகத்தே இருக்கின்ற காரணிகளை வெளிப்படுத்தும் என்று சொல்வதற்கு இணங்க அந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்ற உடலங்கள் ஒரு தேவைக்காக குழிவெட்டப்பட்ட வேளையில் அவை மீண்டு வந்து தனது சாட்சியங்களை பதிவிந்திருக்கிறது. அங்கே நூற்றி நாற்பத்தோரு எலும்புக்கூடுகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு முடிந்து விட்டதா என்றால், இந்த பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த லான்ஸ் கோப்ரல் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில், அதாவது அரியாலை தொடக்கம் துண்டி வரைக்கும் இருக்கின்ற அந்த பிரதேசங்கள் சூனிய பிரதேசங்களாக இருந்தன. மக்கள் அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு நிலைமை இருந்தது. கடற்தொழிலுக்கு செல்பவர்களோட ஒரு வழி பாதையாக நீண்ட தூரத்தை நடந்து வந்தே அவற்றினால் செல்ல வேண்டிய ஒரு தேவை அப்பொழுது இருந்திருந்தது. ஒரு பாதை மட்டுமே திறக்கப்பட்டு அவர்களுக்கு பாஸ் வழங்கப்படும். அவர்கள் அந்த பாசினை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். திரும்பி வந்து அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு அந்த பாஸை திரும்பவும் ஒப்படைத்து விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை அப்பொழுது அந்த காலகட்டத்தில் இருந்து வந்திருந்தது. அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அந்த நேரத்திலே சி செவன் என்று சொல்லப்படுகின்ற முகாமில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை உண்டவர்கள் மணியந்தோட்ட பகுதியிலும் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வந்திருக்கிறது. இந்த மணியந்தோட்ட பகுதி எப்படி என்று பார்த்தீர்களானால், ஒரு பகுதி விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலும் மற்ற பகுதி இராணுவத்தின் கட்டுப்பாட்டு பகுதியிலும் இருந்த ஒன்று. மக்கள் உள்ளே செல்ல முடியாத ஒரு பிரதேசம். அது தவிர உள்ளுக்குள் என்ன நடைபெறுகிறது என்பது வெளியிலிருந்து பார்ப்பவர் யாருக்குமே புரியாத ஒரு இடமாக அது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரிலே மூடப்பட்டிருந்த ஒரு பிரதேசத்தில் தான் இவையெல்லாம் தாக்கப்பட்டதாக சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அது தவிர சந்திரிகா குமாரதுங்கா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளே இருவருமாக இணைந்து சிறைச்சாலை அதிகாரி மூலம் ஒரு கடிதம் ஒன்றினை இந்த லான்ஸ் கோப்ரலுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தான் இப்பொழுது பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. அதாவது சந்திரிகா குமாரதுங்கா மற்றும் இந்த ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளே இருவருமாக இணைந்து இந்த லான்ஸ் கோப்ரலுக்கு எழுதிய கடிதத்திலே தெரிவித்திருக்கிறார்கள், நான் கோபத்திலே தெரிவித்திருக்கிறேன், அப்படி ஒரு சம்பவமும் அங்கே இடம்பெறவில்லை என்பது போன்று தெரிவிக்குமாறு ஒரு கடிதம் ஒன்றினை சிறைச்சாலை அதிகாரி மூலமாக ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே சிறைச்சாலை அதிகாரி அந்த கடிதத்தை அவரிடம் கொடுத்துவிட்டு இதை வாசித்துவிட்டு திரும்ப தருமாறு கேட்டிருக்கிறார். அப்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார், நான் இதை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப் போகிறேன் என்று தெரிவித்திருந்த வேளையில் அந்த சிறை அதிகாரிகள் மற்றும் பலரால் சேர்ந்து அவர் அந்த சிறைச்சாலையில் வைத்து தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார். ஏனைய சிறை காவலர்கள் தடுத்ததன் பயனாக அவர் அன்று அந்த தாக்குதலிருந்து தப்பியிருக்கிறார் என்கின்ற அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த விடயம் மூடி மறைப்பதற்கான ஏற்பாடுகள் சந்திரிகா குமாரதுங்காவினாலும் அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளையாலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவலை அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். எனவே மீண்டும் ஒருமுறை இந்த லன்ஸ் கோப்ரல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. அரியாலை பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற புதைகுழியும் தோண்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது ஆர்வலர்களால் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் நேற்றைய தினம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த சுமந்திரனால் விடப்பட்ட கதவடைப்பு போராட்டம் முன்னர் பதினைந்தாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த கதவடைப்பு போராட்டம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் மாற்றங்களை சந்தித்திருந்தது. கதவடைப்பு எனப்படுவது யாதென்றால் எல்லா வர்த்தக நிறுவனங்களுமே மூடப்பட்டு அரச மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் யாவும் மூடப்பட்டு மக்கள் முற்றுமுழுதாக வீடுகளில் முடங்கி இருந்து தங்களது எதிர்ப்பினை காட்டுகின்ற ஒரு செயற்பாடாக இது இருக்க வேண்டும். ஆனால் இது எப்படி என்று சொன்னால் எந்தவித பொது அமைப்புகளோடும் கலந்துரையாடவில்லை, வர்த்தக சங்கத்தினரோடு கலந்துரையாடவில்லை, பல்கலைக்கழக மாணவர்களோடு கலந்து ஆலோசிக்கவில்லை, இருக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளோடு கலந்து ஆலோசிக்கவில்லை. தனது முதலமைச்சர் கனவு என்ற ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு நாடி பிடித்து பார்க்கின்ற ஒரு செயற்பாடாக சுமந்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவாகவே பார்க்கப்படுகிறது. அதற்காகத்தான் பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. கதவடைப்பு வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கிறது என்று சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் சந்தைகள் வழமையாக திறந்தவாறு இருந்திருக்கின்றன. மீனவர்கள் கடத்தொழிலுக்கு சென்றிருக்கிறார்கள். மக்களது இயல்பு வாழ்க்கை சாதாரணமாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு சில கடைகளை தவிர மற்ற யாவையுமே திறந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கதவடைப்பு எதற்காக மேற்கொள்ளப்பட்டது, ஏன் இந்த கதவடைப்பு மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான சரியான ஒரு தெளிவின்மை சுமந்திரனிடம் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தானே இராணுவ பாதுகாப்போடு மக்கள் மத்தியிலே வந்து திரிகின்றவர், விசேட அதிரடிப்படை பாதுகாப்போடு மக்கள் மத்தியிலே உலா வருபவர், தனது உயிருக்கு அச்சுறுத்தல், எனவே எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று பாதுகாப்பு படையினரை தன்னகத்தை வைத்திருக்கின்ற தமிழரசு கட்சியை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுமந்திரனால் மேற்கொள்ளப்பட்ட இந்த கதவடைப்பு போராட்டம் முற்றுமுழுதாக வெற்றிகர அளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர மட்டக்களப்பிலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட அடாவடி செயற்பாடுகள், மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் என்று சொல்லப்படுகின்ற சிவம் பாக்கியநாதனால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட அடாவடி செயற்பாடுகள் காணொலிகள் மூலம் அவையெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கடைகளை பூட்டாது விட்டால் உங்களது கடைக்குரிய உரிமம் ரத்து செய்யப்படும் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மக்களாக முன்வந்து மக்கள் குரலோடு இடம்பெறுவதுதான் இந்த போராட்டமாக இருக்கும். இவ்வாறு மக்களை அடாவடித்தனமாக அடக்கி மக்களது இயல்பு வாழ்க்கையை குழப்பி கூலி தொழில் செய்து வருகின்ற அன்றாடம் பிழைப்பு நடத்துகின்ற மக்களது வாழ்க்கையில் விளையாடி இவ்வாறு ஒரு கடையடைப்பை செய்வதென்பது பலரது கோபத்தை தூண்டிவிடுகின்ற ஒரு செயற்பாடாக மக்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இயல்பு வாழ்க்கையை குழப்புகின்ற ஒரு கதவடைப்பை இவர்கள் தங்களது சுய லாபத்துக்காக செய்திருக்கிறார்கள் என்றே பார்க்க தோன்றுகின்றது. ஒரு கதவடைப்பு இடம்பெற வேண்டும், மக்களாக முன்வந்து பொது அமைப்புகள் முன்வந்து செய்ய வேண்டிய ஒரு செயற்பாடு தனியே ஒரு தமிழரசு கட்சி மட்டும் செய்திருப்பது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. இதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் தனது எதிர்ப்பினையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. மக்கள் மக்கள் மயமாக்கப்பட்ட போராட்டங்களுக்கு பல்வேறுபட்ட வகையில் ஆதரவினை வழங்கி வருகின்ற யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இதற்கு தனது எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் தனியே சி வி கே சிவஞானம் சுமந்திரன் என்று இல்லாமல் தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் கூடி ஆராய்ந்து எங்கே பிழை நடந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. தமிழ் மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சி இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருப்பதற்கு இந்த சுமந்திரன் மற்றும் சி வி கே சிவஞானம் இருவரும் தான் காரணமாக இருக்கிறார்கள். மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு ஒருவர், மக்களால் இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத ஒருவர் கூறுகின்ற கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கிறது.
எனவே தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் மீண்டும் ஒருமுறை சீர்தூக்கி தமிழர்களுக்கு நியாயமான வகையில் தங்களது செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்பதே என் போன்றவர்களது கருத்துக்களாக இருக்கின்றன. எனவே நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.